கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வானகமே இளவெயிலே மரச்சரிவே, நீங்கள் எல்லாம் காணலி நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ.
தாவரங்கள் ஏன் இலைகளை உதிர்க்கின்றன? நாம் பார்க்கும் ஒவ்வொரு மரமும் வருடந்தோறும் சில காலங்களில் தங்கள் இலைகளை உதிர்த்து விடுகின்றன. இது ஒரு அழகு மட்டுமல்ல, அறிவியல் நியமமும் கூட. இலை உதிர்ப்பு என்றால் என்ன? தாவரங்கள், குறிப்பாக மரங்கள், சில காலங்களில் தங்கள் பழைய அல்லது செயலற்ற இலைகளை உதிர்த்து விடுகின்றன. இதனைத்தான் இலை உதிர்ச்சி, லீஃப் ஷெடிங் அல்லது இலை விலக்கம் என அழைக்கின்றோம். ஏன் இலைகள் விழுகின்றன? இதற்கு முக்கிய காரணங்கள்: காலநிலை மாற்றம். குளிர்காலம் வரும்போது வெப்பம் குறைந்து ஒளி நேரம் குறைகின்றது. இதனால் இலைகள் உற்பத்தி செய்யும் உணவு போட்டோசிந்தசிஸ் சுருங்கி விடுகின்றது. தாவரம் இதனை உணர்ந்து அவசியமற்ற இலைகளை நீக்குகின்றது. தண்ணீர் பஞ்சம். சில மந்தமான பருவங்களில் தாவரங்களுக்கு தண்ணீர் கிடைக்காமல் போகின்றது. அப்போது தாவரங்கள் தங்கள் நீர்த்தன்மையை பாதுகாத்துக் கொள்வதற்காக இலைகளை இழக்கின்றன. அடுத்தது பாதுகாப்பு முறையா? ஆம். பழைய நோயுற்ற அல்லது காயம்பட்ட இலைகளை விலக்குவதால் புதிய இலைகள் வளர வாய்ப்பு கிடைக்கின்றது. இதை தாவரம் எப்படி செய்கின்றது? இலைகளின் அடியில் ஒரு சிறிய பகுதி உள்ளது. அதை அப்சிசன் பகுதி, அப்சிசன் லேயர் என அழைக்கின்றனர். இங்கு செல்கள் மெதுவாக பலவீனமாகின்றன. இறுதியில் இலை தானாகவே உதிர்ந்து விழுகின்றது. இது ஒரு தன்னிச்சையான அறிவியல் செயல்பாடு. ஜீன்கள் மற்றும் ஹார்மோன்கள் வேலை செய்கின்றன. தாவர ஹார்மோன்கள், குறிப்பாக எத்திலின் மற்றும் ஆக்சின் ஆகியவை இலை வீழ்ச்சியை கட்டுப்படுத்துகின்றன. ஹார்மோன்கள் சமநிலை மாறும்போது இலை வீழ்ச்சி ஏற்படுகின்றது. இலை வீழ்ச்சியின் நன்மைகள்: தாவரத்திற்குள் ஈரப்பதத்தை பாதுகாப்பதற்கும் புதிய வளர்ச்சிக்கு இடம் தரவும் மண் மகத்துவத்தை மேம்படுத்தி விழும் இலைகள் மண்ணை வளப்படுத்தும் உரமாகின்றன. பூஞ்சையும் பூச்சிகளும் விழும் இலைகளுடன் சேர்ந்து சுற்றுச்சுழற்சியில் பங்கு கொள்கின்றன. எந்த மரங்கள் இலை வீழ்ச்சிக்கு பரிச்சயமாக இருக்கின்றன? இலை உதிர் மரங்கள், டெசிடியஸ் ட்ரீஸ் போன்ற நெர்பிலாம், வெள்ளை இலுப்பை, வேர்க் மரம் போன்றவை மிக அதிகமாக இலைகளை உதிர்க்கின்றன. இவை ஆண்டிற்கு ஒரு முறை அனைத்து இலைகளையும் உதிர்க்கும். நிலையான பசுமை மரங்கள் எவர்கிரீன் குறைவாக இலைகளை விட்டாலும் அவை பழையவற்றை நீக்குகின்றன. நிறைவாக, இலைகளை இழப்பது தாவரத்திற்கான தன்னாட்சி பாதுகாப்பு செயல். இது வெறும் இயற்கை அலங்காரம் அல்ல, இது உயிரியல் அறிவியல் பாசறையின் செயல்பாடு. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.